இட்லி தோசைக்கு கத்திரிக்காய் சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய், வெங்காயம், இஞ்சி, பூண்டு, உளுந்தம்பருப்பு, மிளகாய், புளி, உப்பு. எண்ணெய் ஊற்றி உளுந்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுக்கணும் இந்த மாதிரி. இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்து அதையும் லைட்டாக வறுத்துக்கணும். சிம்மிலே வச்சு வருங்க, வேகமாக வச்சிங்கன்னா தீஞ்சிரும். அதுலேயே உளுந்து போட்ட பாருங்க, அதிலே போட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கிடலாம். வதங்கலை, இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். வதங்கிடுச்சு. அதையும் எடுத்து அதிலே வச்சிடலாம். அடுத்தது வெங்காயம், அதே எண்ணெயிலே போட்டு வதக்குங்க எல்லாத்தையும். வெங்காயத்தையும் நல்லா வதக்கிடுங்க. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயமும் வதங்கிடுச்சு. அதையும் எடுத்து அதிலே வச்சிடலாம். மிளகாய் இதெல்லாம் வச்சிடலாம், அதிலே வச்சிடலாம். இப்போ புளியை சேர்த்து அதையும் கொஞ்சம் லைட்டாக வதக்கிடலாம். வதக்கிட்டோம்னா சட்னி கெட்டு போகாது. அடுத்தது கத்திரிக்காயை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம அரைக்க வச்சுருக்கோம், அதில் உப்பு சேர்த்துடலாம். பாருங்க, கத்திரிக்காய் வதங்கின்னு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்டுனே இருங்க. அப்படியே விட்டிங்கன்னா தீஞ்சிரும். பாருங்க, வதங்கிடுச்சு. இப்போ கத்திரிக்காயையும் எடுத்துடலாம். வதங்கிடுச்சு அதுவும். இப்போ நல்லா அதை ஆற வச்சுருங்க. சூடாக போடாதீங்க மிக்சியில். இப்போ ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு மழை மழைன்னு அரைச்சிடலாம். பாருங்கள், அரைச்சி முடிச்சாச்சு. ரெடி ஆயிடுச்சு சட்னி. இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சட்னி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த சட்னி பிடிக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.